ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஜூலை மாதம் ரொம்பவே அற்புதமான ஒரு மாதம். ஏன் அப்படின்னா இந்த மாதத்தில் ரெண்டு முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. அதாவது குரு பார்த்திங்கன்னா உதயமாக போகிறாரு மிதுனத்தில், அதே போல் சனி மீனத்தை வக்ரம் அடைய போகிறாரு. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான கிரகங்கள் தான். இது ரெண்டுமே வந்து இது மாதிரி மாற்றம் அடையிறது ஒவ்வொரு ராசிக்குமே நிச்சயம் தாக்கத்தை கொடுக்கும். அதில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க இருக்காங்களா அல்லது அசுப பலன்களை கொடுக்க இருக்காங்களா அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கு விருச்சிக ராசி இருக்கோ அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு முக்கிய கிரகங்களுமே உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஜோதிட ரீதியாக வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூலை மாதம் 9ஆம் தேதி இரவு 10:50 பிறகு பார்த்தீங்கன்னா குரு மிதுன ராசியில் உதயமாக போகிறாரு. அதே போல் குருவினுடைய உதயம் நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்கும். ஒரு சில ராசிக்காரர்களுக்கு வந்து புதுசாக தொழில் வாய்ப்பு, லாபங்கள் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு கூட நம்பப்படுது. இருந்தாலுமே குருவினுடைய ஆசீர்வாதத்தால் பணவரவு அதிகரிக்குமா, விருச்சிக ராசி நேயர்களுக்கு முதலீடுகளால் லாபம் கிடைக்குமா அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதே போல தான் சனி வக்ரமும். சனி பகவான் ஜூலை 2ஆம் தேதி அன்னைக்கு மீன ராசியில் வக்ரத்தை வந்து ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த சனி வக்ரத்தால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நிதி நிலையில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் குருவினுடைய உதயம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அப்போ வாங்க, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் விருச்சிக ராசினியர்களுக்கு கிடைக்க இருக்குது? இந்த சனியினுடைய வக்ர காலத்தில் புதுசாக செயல்களை தொடங்குறதுல கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இருந்தாலுமே குருவினுடைய அருள் நல்லா இருக்குது, கடினமான உழைப்பை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற ஒரு வாசகம் நமக்கு நல்லா தெரியும். சனி பகவான் ஒருத்தங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அதை தடுக்கிறதுக்கு எந்த கிரகத்தாலையும் முடியாது. அதே போல தான் சனி பகவான் நமக்கு கர்ம வினைகளுக்கு ஏற்ப தீய பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டார் அப்படின்னா அதையும் யாராலையுமே வந்து தடுக்க முடியாது. அதனால தான் சனி பகவானை கர்ம காரகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த ஒரு தருணம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. விருச்சிக ராசி விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரங்களை எல்லாம் உடையவர்கள் தான். ஸோ உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலஸ்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் குருவும், பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவானும், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும், சுகஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் வந்து இருக்காங்க.
ஸோ மேலும் கிரக மாற்றங்கள்னால் முன்னாடி சொன்ன மாதிரி தான் 2ஆம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்தில் சனி வக்ரமாக ஆரம்பிக்கிறாரு. அடுத்தது 3ஆம் தேதி அன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் புதனும் வக்ர நிலையை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. 17ஆம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. 17ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. அடுத்து 26ஆம் தேதி அன்னைக்கு கலசரஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துக்கும், 29ஆம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு வந்து மாற போகிறாங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில் விருச்சிக ராசினியர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசியே வந்து பார்க்குறாரு. ஸோ மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த குருவினுடைய உதயமும் சனியினுடைய வக்ரமும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லதை தாங்க செய்ய போகுது. 500 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றமாக இருந்தாலுமே கூட கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் வந்து செய்யுது. அதனால் பயப்பட தேவையில்ல. மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து கூடும், செல்வாக்கு அதிகரிக்கும். முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் வந்து வரலாம், ஆனால் அதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. அடுத்து நீங்கள் முன்னேற்றம் அடைகிறதுக்கு அதெல்லாம் கடந்து வரதுக்கு பார்க்கணும். ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களை பற்றி உங்களுடைய குடும்பத்தார் கண்டிப்பாக நல்லபடியாகவே வந்து புரிஞ்சுப்பாங்க. உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய மனசு கோணாமல் வந்து நடந்துப்பாங்க, அனுசரணையாக வந்து நடந்துப்பாங்க. ஸோ தடைகளை எல்லாம் முறியடித்து காரிய வெற்றிகள் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆனந்தம் எல்லாமே வந்து பெருகும். ஏதாவது ஒரு காரணத்தினால நீங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து போயிட்டீங்க அப்படின்னா கூட இப்போ மீண்டும் உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் ஒன்று வந்து சேர போகிறீங்க. ஸோ அதற்குரிய காலம் வந்து வந்துடுச்சு. ஸோ பிரிந்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்கள் எல்லாருமே வந்து கவனிச்சுக்கோங்க. இந்த ஜூலை மாதம் உங்களை ஒன்று சேர்க்க போகுதுங்க. அதாவது கணவன் மற்றும் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பாசம், அந்யோன்யம் எல்லாமே வந்து பெருக ஆரம்பிக்கும். இந்த அன்பு அதிகமாக இருக்கும் பொழுது தான் அங்கே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து பெரிதாகாமல் இருக்கும். அது மாதிரி தான் விருச்சிக ராசி நேயர்களுடைய கப்பல்ஸ் இந்த டைமில் வந்து சிறப்பாகவே இருக்க போகிறீங்க. அடுத்ததாக உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்குது. உங்களுடைய கோரிக்கைகள், ஒப்பந்தங்கள் எல்லாமே வந்து இப்போ வந்து நிறைவேற போகுது. ஸோ இது வரைக்கும் நடக்காமல் இருந்தாலுமே கூட இந்த ஜூலை மாதத்தில் கண்டிப்பாக வந்து நடக்கும். ஏன்னா இந்த மிகப்பெரிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதோடு பார்த்தீங்கன்னா உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்க, மேலதிகாரிகள், இவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் நல்ல பேர் வந்து எடுப்பீங்க. ஸோ நம்ம ஒரு நல்ல பேர் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் அந்த ஒரு நல்ல பேரை இப்போ நீங்கள் பெற போகிறீங்க. ஸோ இவ்வளோ நாளும் நம்ம வேலை செய்கிறோம், நம்மளுடைய திறமைகளை வந்து புரிஞ்சிக்காமல் நமக்குரிய அங்கீகாரம் கிடைக்காம இருக்கக்கூடிய இடத்துல நல்ல பேர், மரியாதை இது எல்லாம் கிடைக்கும் பொழுது நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த ஒரு மகிழ்ச்சியை தான் விருச்சிக ராசி நேயர்கள் வந்து அடைய இருக்கீங்க. ஸோ வரக்கூடிய நாட்களில் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் கடந்த காலத்தை விட நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதனால் நீங்கள் பயப்படாமல் வந்து தொழில் செய்யுங்க, லாபமும் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் புதுசாக எதுவும் தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட தாராளமாக செய்யலாங்க. ஏன்னா அந்த தொழில் உங்களுக்கு அனுகூலத்தை வந்து கொடுக்க போகுது. எதிரிகளால் உங்களுக்கு வந்த பிரச்சனைகள், தொந்தரவுகள் இது எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கெல்லாம் புதுசாக ஒப்பந்தங்களானது கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்க. நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் பொழுது அடுத்தடுத்து நீங்கள் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும். ஸோ அதிலேருந்து நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாவே பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்திருந்த வெற்றி வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய பாராட்டுக்களையும் வந்து பெறுவீங்க.
அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சமூக நல சேவகர்களாக இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு முயற்சிகள் வந்து உங்களுக்கு இருக்கணும். இந்த சிறப்புடைய முயற்சிகள் இருக்கும் பொழுது தான் உங்களுடைய பேர் புகழ் எல்லாம் வந்து பிரபலமாகும். மக்கள் மனசில் உங்களுக்கு நீங்கள் ஒரு இடம் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சமூக நலத்தின் மீது நிறைய அக்கறை வந்து காட்ட வேண்டிய நேரம். வழக்கு விவகாரங்கள்லாம் இருந்தது அப்படின்னா கூட நீங்கள் பயப்படாதீங்க, ஏன்னா உங்களுக்கு தான் சாதகமாக அமையப்போகுது. இது வரைக்கும் கைவிட்டு போன சொத்துக்கள் கூட இப்போ மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். அதுவும் குறிப்பாக விருச்சிகராசியுடைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் வந்து கிடைக்க போகுது. அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் அப்படிதாங்க நிறைய அனுகூலமான ஒரு போக்கானது இருக்க போகுது. ஸோ நல்ல மதிப்பெண்களை நீங்கள் வந்து எடுக்க போகிறீங்க. யாருக்கும் வந்து கிடைக்காத அளவுக்கு நல்ல ஒரு மதிப்பெண் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். ஸோ இதனால் வரைக்கும் முயற்சிகள் செய்திருந்தாலுமே கூட உங்களுடைய இலக்கை அடைய முடியாமல் போயிருந்தாலுமே கூட இனி பார்த்தீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக உங்களுடைய இலக்கை அடைய முடியும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் வந்து நடக்க போகுது. இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணமாக யார் இருக்காங்கன்னா இந்த குருவும் சனியும் தான். குருவினுடைய உதயமும் சனியினுடைய வக்ரமும் விருச்சிகராசினியர்களுடைய வாழ்க்கையில் இப்போ குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதாவது ஒரு சில நேரங்களில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்காமல் போயிடும். அதே ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த விஷயம் வந்து நடக்கும். ஸோ அது மாதிரி தான் இந்த காலகட்டங்களில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இவ்வளோ நாளாக நீங்கள் எதிர்பார்த்து நடக்கணும் நடக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் இப்போ வந்து நடக்க போகுது. ஸோ அது பார்த்தீங்கன்னா எதிர்பாராத ஒரு சூழ்நிலையில் நடக்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி வந்து கிடைக்க போகுது. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் பட்ட எல்லா கஷ்டங்கள்ல இருந்தும் நீங்கள் மீண்டு வர போகிறீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அனுகூலங்களை தான் இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அதாவது இந்த ரெண்டு கிரகங்களுமே முக்கியமான கிரகங்கள் தான். குருலாம் பார்த்தீங்கன்னா பார்வையாலேயே பலன்களை கொடுக்கக்கூடியவர். ஸோ குரு பகவான் நமக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வைகளை வந்து கொடுத்தாரு அப்படின்னா அவ்வளவு நன்மைகள் நடக்கும். சனியும் அப்படிதாங்க, ஒருத்தர் கொடுக்கணும்னு நினச்சிட்டா அவர் அள்ளி அள்ளி கொடுப்பார். அதனால் இந்த ரெண்டு கிரகங்களுமே இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நேரம் தான். ஸோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றங்களானது எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக இந்த பதிவில் விருச்சிகராசி நேயர்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்றவங்களாம் மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். பொதுவாகவே நம்ம ஆன்மீக ரீதியாக எந்த ஒரு கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்பட்டாலுமே கூட அந்த கிரகங்களுடைய பாதிப்புகள் அப்படின்றது நமக்கு ஏற்படும் இல்லையா? அதிலிருந்து விலகுவதற்கு தான் ஆன்மீக ரீதியாக நம்ம கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள். ஸோ நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் சின்னதாக பெருசாக, பெரிய கோவிலில் செய்கிறோமா சின்ன கோவிலில் செய்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த ஒரு விஷயமுமே கிடையாது. நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் நம்பிக்கையோடு செய்கிறோமா, பக்தியோடு செய்கிறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ எப்போதுமே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் ஒவ்வொன்றுமே எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த வரிசையில் விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் சிறப்பாக இருக்கிறதுக்கு வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் நீங்கள் 9 முறை முருகனை வலம் வந்து வழிபாடு செய்யுங்க. இந்த எளிமையான ஒரு விஷயத்தை மட்டும் தொடர்ந்து செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். மேலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளை பார்த்து இதை செய்யுங்க, இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலன்களானது கிடைக்கும். முருகனை பிடிக்கக்கூடியவர்கள்லாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கள் இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முருகனுடைய அருளோட உங்களுக்கு சிறப்பாக.